யாரு காரணம் இல்ல பொதுவான ஒரே ஒரு விஷயம் அங்க கேட்ட இடத்தை குடுத்துருக்கலாம் இல்ல மக்கள் அதிகமா கூடுவாங்க மக்களும் இடவசதியோட இருக்கணும் தலைவரும் வந்து பார்க்கணும் தளபதி சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும் இன்னைக்கு அவர் ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போம் அதிகமான மக்கள் வரத்தை செய்வாங்க அப்ப இட தகுதியான இடத்தை கொடுத்துருக்கலாம்ல மற்ற கட்சிகள்ல நீங்க எல்லா இடத்துக்கும் எவ்வளவு பெரிய இடத்தை கொடுக்குறீங்க அப்ப வெற்றி வெச்சுக்கழையத்துக்கு இடம் கொடுத்துருக்கலாமே ஏன் குடுக்க மாட்டேங்கிறீங்க